வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம கெட்டி சால்னா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி கசகசா நான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். துருவிய தேங்காய், கல்பாசி, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, எண்ணெய். குக்கர் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, பட்டை லவங்கம் போட்டுடலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் முந்திரி அரைச்சிக்கலாம். ஊற வச்ச அந்த தண்ணியோட முந்திரி கசகசா போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். காய்ந்த மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இதில் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். இது ஒரு 2 விசில் வரட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கெட்டி சால்னா, ஹோட்டல் சால்னா ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.